Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஈஸியான சுவையான laddu recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், சுலபமாகவும் வேலை முடிஞ்சிடும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம்.
இது செய்யறதுக்கு 3/4 கப் பச்சை பயிறு ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை அலசிட்டு தண்ணியை கீழே விட்டுருங்க. இந்த மாதிரி தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்க ஆரம்பிங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக சிவந்து வர ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து பச்சைப்பயிறு நல்லா வெந்து வரும். பச்சை பச்சை அங்கங்கே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா இருக்காது laddu. அதனால நல்லா பொன்னிறமாக சிவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 6-7 பாதாம் பருப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. பாதாம் பருப்பு சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வறுபட்ட பிறகு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் காய்ந்த வேர்க்கடலை 1/2 கப். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துங்க, சரியாக இருக்கும். மிதமான தீயில வச்சுட்டு வேர்க்கடலையும் வறுத்துக்கோங்க. ரொம்ப தீயை விட்டுறாமல் இந்த மாதிரி எல்லா பக்கமே நல்லா கொஞ்சம் அப்படியே சிவந்து வரணும். இப்போ இதையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சு அந்த தோலை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததான் 1 கப் தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் நான் இங்கே எடுத்திருக்கேன். அந்த கருப்பெல்லாம் நீக்கிட்டு பயன்படுத்தியிருக்கேன். கருப்போடு இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு வறுத்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை எல்லாமே போயிட்டு கொஞ்சம் நிறம் மாறி வர ஆரம்பிக்கும். ரொம்ப நிறம் மாறிடக்கூடாது, அப்போ அதனுடைய சுவை வந்து மாறிடும். அதனுடைய ஈரத்தன்மை போனாதான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் laddu இருக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இப்படி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் அந்த பச்சை பயிறு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் முதல்ல சேர்க்காதீங்க. இப்போ இதை மட்டுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு சின்னதான ரவை பதம் இருந்தால் போதும். ரொம்ப கொர கொரப்பாக, அதாவது நொர நொரப்பாக அரைச்சிடாதீங்க, சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இப்போ இதில் வறுத்து வச்சிருக்க தேங்காய், விதை நீக்கிய 10 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துளி உப்பு, உப்பு எப்பயுமே சேர்த்து சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு கூடவே பொடிச்ச வெல்லம் 1/2 கப், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சேர்த்துக்கோங்க.
ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை உருக்கிட்டு எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பும் போட்டு எடுத்திருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை பயன்படுத்தி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுத்ததாக கையை பயன்படுத்தி சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி பிடிச்சிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான், நம்முடைய சுவையான ஆரோக்கியமான பச்சைப்பயிறு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ladoo தினமுமே ஒன்று குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். வெளியிலே வச்சு சாப்பிட போகிறீங்கன்னா 5 நாளைக்கு வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறீங்கன்னா 10 நாளைக்கு வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.